விருப்பம் இல்லாத ஆளா இருந்தா நடக்கவே நடக்காது, வாங்க முடியாது. வரதட்சணை வாங்க மாட்டேன், வாங்காட்டி உனக்கு கல்யாணம் பண்ண மாட்டேன்னு கூட தாயார் சொல்லுவாங்க. ஆம்பளைக்கும் கல்யாணம் பண்றது நீங்க எதுக்கு வரணும், நாங்க பண்ணிக்கிறோம், எதுக்கு அம்மா வரணுங்கிறேன். நீங்க வரதட்சணை வாங்கி தான் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நாங்களாவது பண்ணிக்கிறோம். மார்க்கத்துல எங்களுக்கு ஆம்பளைக்கு அதிகாரம் இருக்குது. அதனால என்ன செய்வோம், எத்தனை ஜமாத்துகள் இருக்கு, எத்தனை ஆபீசுகள் இருக்கு, தமுக ஆபீஸ்கள் கூட பண்ணிட்டு போயிருவோம். வழங்குதா? அதனால வந்து அதுக்கு நாங்க பண்ணி வைப்போம். வரதட்சணை வாங்கலன்னு சொன்னா நாங்க உங்க பாப்பாட்ட போய் கடிதம் வாங்கிட்டு வாங்கலாம்னு சொல்ல மாட்டோம். அப்ப அந்த மாதிரி இருக்கிறதுனால இதுல தாய் தந்தையர் பழிய போட்டு தப்புகளுக்கு நீங்க காரணம் கற்பிச்சிடக்கூடாது. மார்க்கத்துக்கு தடையான எந்த காரியத்தையும் தாய் சொன்னாலும் தகப்பன் சொன்னாலும் சொல்லக்கூடாது. ஃபர்ஸ்ட் அல்லாஹ், மனிதர்கள்ல தான் தாய் ஃபர்ஸ்ட். டோட்டலா நமக்கு ஃபர்ஸ்ட் யாருன்னா அல்லாஹ், ரெண்டாவது ரசூல், அப்புறம் தான் தாய். அந்த வரிசைப்படி வர்றதா இருந்தா ஃபர்ஸ்ட் அல்லாஹ் என்றுதான் நீங்கள் பார்க்கணுங்கிறத கவனத்துல வச்சுக்கணும். இது போக மற்ற விஷயங்கள்லாம் எப்படி நடக்கணும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஓ சாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃபா. அவர்கள் எவ்வளவு மோசமான கொள்கை உடையவர்களாக இருந்தாலும் சரி, துன்யாவிலே அவர்களோடு அழகிய முறையில் உறவு வைத்துக் கொள். சில Thowheedh சகோதரர்கள் அம்மா தர்காவுக்கு போதுங்கிறதுக்கான சோறு கொடுக்க மாட்டாங்களாம். தர்கா போகக்கூடாது வாஸ்தவம், அது மார்க்கத்துல இல்ல. அது வந்து சொல்லலாமே தவிர சாப்பாட்டை நிறுத்த முடியாது. துன்யாவுல செய்யற அம்புட்டு கடமை நீ செய்யணும். அவர்கள் வந்து ஒழுங்கா செய்யல, எல்லா வித அனாச்சாரம் பண்றாங்க, தாயத்து போடுறாங்க, மொழுகு போறாங்க, அது எல்லாம் எவ்வளவு தப்புகள் இருக்கும் மார்க்க ரீதியா உள்ளது. சினிமா விட மாட்டேங்கிறாங்க, சினிமாவுக்கு போறாங்க அம்மாங்கிறதுக்காக வேண்டி சில சகோதரர்கள் அம்மாவுக்கு சோறு கொடுக்கறது இல்லை. அதெல்லாம் உங்களுக்கு அதிகாரம் கிடையாது, சொல்லலாம். அப்ப துன்யாவுல என்னென்ன தாய்க்கு செய்ய வேண்டுமோ அது எல்லாத்தையும் செஞ்சிடணும். அவர்கள் தான் முன்னுரிமை கொடுக்க வேண்டிய உறவினர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். எந்த அளவுக்குன்னா, அஸ்மா பின் அபூபக்கர், அது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகள் அஸ்மா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய தங்கச்சி, அவர்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து ஒரு அனுமதி கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, எங்க அம்மா வந்து இன்னும் வந்து Islam த்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹுடைய அம்மா இருக்காங்கல்ல, அபூபக்கருடைய மனைவி, அவர்கள் வந்து அப்ப Islam த்தை ஏற்றுக்கொள்ளல. அப்ப அந்த அம்மா வந்து கேட்கிறாங்க, எங்க அம்மா என்னைய தேடி மக்காவுல இருந்து ஒடியாந்துருச்சு, ஆனா Islam த்தை ஏத்துக்கல, வேற கொள்கையில் இருக்கிறாங்க, அவர்களோடு நான் சேர்ந்து வாழலாமா, அவர்களுக்கு கவனிக்கலாமா, அவர்களை நான் பராமரிக்கலாமா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அந்த அம்மா கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நாம்ங்கிறாங்க, சேர்ந்துதான் வாழணும், அவர்களை கவனிக்கணும், அவர்களை மரியாதை செய்யணும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த தாயுடைய இந்த உரிமையை சொல்லக்கூடிய Hadhees கள் 5971 புகாரில் பார்க்கலாம், 5979 இதுல பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி ஹஜ்ஜில கூட நினைஞ்சாங்க, பெரும்பாவங்களை பட்டியலிடும் பொழுது பெற்றோருக்கு தொல்லை கொடுக்கிறது சேர்க்கிறாங்க. பெரும்பாவம் என்னன்னா அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது, கொலை செய்யறது, அதோட சேர்த்து என்ன செய்யறாங்க, பொய் சத்தியம் செய்யறது. அந்த லிஸ்ட்ல உக்கூக்குல் உம்மஹாத், பெற்றோர்களுக்கு தாய்மார்களுக்கு தொல்லை தருவது, நோவினை தருவதையும் பெரும்பாவத்து லிஸ்ட்ல சேர்த்துட்டு போயிருக்காங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால நம்ம பிறர் நலம் நாடுன்னு ஊருக்கு உபதேசம் செய்யறேன்னு சொல்லிவிட்டு பெற்ற தாய்க்கு ஒண்ணும் செய்யாம ஆக்கிட கூடாது. பெற்ற தாய்க்குன்னு சொல்ல போனா பெற்ற தாய் பிரச்சனை எல்லாமே எதுக்கு வருதுன்னு கேட்டா மனைவினாலதான் வரும். பெற்ற தாயை ஒருத்தன் கவனிக்காம போறது காரணம் என்னன்னு கேட்டா மனைவி வந்து அந்த அம்மாவை பிடிக்காது. இந்த பெற்ற தாய் ஒரு காரணமா இருப்பாங்க. மாமியாருக்கு ஒரு தனி புத்தி இருக்கு பாருங்களேன், அந்த மாதிரி கொடுமைப்படுத்துவாங்க. அப்படி படுத்தினாலும் சரிதான், அதுக்காக தாய்க்கு செய்யற கடமையை மனைவி சொல்ல கேட்டுக்கலாம் நம்ம தவிர்த்திடக்கூடாது, நரகத்துக்கு போக வேண்டிய நிலைமை உண்டாயிரும். அதனால வந்து மருமகளா இருக்கக்கூடிய பெண்களும் அதுக்கெல்லாம் தேவைப்படக்கூடாது. நீங்க உங்க அம்மாவுக்கு செய்யற கடமை செஞ்சு நீங்க சொர்க்கத்துக்கு போங்க, உங்க அம்மா செய்யற அநியாயத்துக்கு ஒத்து போகாதீங்க, அவர்களுக்கு நீங்க செய்யற கடமையை செய்யுங்கன்னு ஒவ்வொரு மனைவியும் புருஷன் சொல்லணும். இல்லைன்னா அவங்க நரகத்துக்கு போறதுக்கு புருஷனை நரகத்துக்கு அனுப்புறாங்கன்னு அர்த்தம், அதுக்கு துணையா இருந்து அவங்களும் நரகத்துக்கு போறாங்கன்னு அர்த்தம். அதுல எல்லாம் கவனமா இருக்க வேண்டும். இது ஒரு முக்கியமான ஒரு அம்சம், இதுவும் பிறர் நலன்ல அடங்குது. அதை விட இன்னொரு முக்கியம் என்னன்னு கேட்டா உறவினர்களை வந்து பகைக்க கூடாதுன்னு சொன்னோம் இல்லையா? உறவினர் மத்தவங்களை பகைக்கிறதுக்கும் உறவினர்களை பகைக்கிறதுக்கும் Islam வித்தியாசப்படுத்துது. ஒரு நண்பனோட சண்டையா இருக்கிறீங்களா, அதுவும் தப்பு தான். ஒரு பக்கத்து வீட்டுக்காரனோட சண்டையா இருக்கிறீங்களா, அதுவும் தப்பு தான். அல்ல ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்து பழக்கத்தில் வச்சு ஒருத்தனோட சண்டையா இருக்கிறீங்களா, அதுவும் தப்பு தான். ஆனால் சொந்தக்காரர்களோட வந்து இந்த குடல்வாய் ஜனங்கள்ங்கிறாங்களே அந்த ரிலேஷனோட நீங்க வந்து சண்டையா இருந்தால் அது பயங்கர தப்பு. எந்த அளவுக்கு தப்புன்னு கேட்டா லா எதுகுலுல் ஜன்னத காத்திஉன், சொந்தங்களை முறிக்கக்கூடிய எவனும் சொர்க்கத்தில் நுழையவே மாட்டான். எவ்வளவு அமல் செஞ்சாலும் சரி, அதுக்கு ரெண்டு மிதியை வாங்கிட்டு தான் கடைசியா தான் சொர்க்கத்துக்கு வர முடியும். விளங்குதா? அப்ப 5984 புகார்ல இருந்து Hadhees பார்க்கலாம். எவன் ஒருவன் உறவினர்களை பகைத்து வாழ்கிறானோ அவன் வந்து சொர்க்கத்துக்கு நுழையவே மாட்டான்ங்கிறாங்க. அப்ப உறவினர்களை பகைத்தல் என்பது நம்மளை நரகத்தில் செல்லக்கூடிய அளவுக்கு பயங்கரமான குற்றம். இதெல்லாம் ஈமான் இந்த 6 விஷயங்கள் ஆழமா பதிஞ்சா இதெல்லாம் கரெக்ட் ஆயிரும். அது சரியா ஆழமா வேறுன்றல சொர்க்கத்தை பத்தி நரகத்தை பத்தி அது மாதிரியான விஷயங்கள் ஆழமா வேறுன்ற விட என்றால் இதெல்லாம் நம்ம சொந்தங்களை பகைச்சிக்கிட்டு இருப்போம். அதனால சொந்தக்காரங்களை சேர்ந்து வாழணும், அனுசரித்து வாழணும். வெறுமனே பேசாமல் பேசிக்கொள்வது மட்டுமல்ல சேருவது என்பது, இன்னும் விஷயங்கள் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, மன் சர்ரஹு ஐ யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கிஹி அவ் யுன்ஸஅ லஹு ஃபீ அஸரிஹி ஃபல்யஸில் ரஹ்மஹு. யார் ஒருவர் வந்து தனக்கு ரிஸ்க் அல்லாஹ் நிறைய தர வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ, அது எல்லாருக்கும் ஆசை இருக்குல்ல, ஆசை இல்ல ஒரு ஆளுக்கு பார்ப்போம், கை தூக்கம் பார்ப்போம், எனக்கு ரிசுக்கு ஜாஸ்தியா வேணாம், அது ஒருத்தர் இருக்க மாட்டீங்க. ரிசுக்கு ஜாஸ்தியா வேணாம்னு சொல்லக்கூடிய ஆளு ஒருத்தர் கூட இருக்க மாட்டீங்க. ஒரு பல கோடிக்கு அதிபதியா இருந்தா கூட அது மாதிரி இன்னொரு பல கோடி வேணும்னு தான் நீங்க ஆசைப்படுவீங்க. நீங்களும் சரிதான், நானும் சரிதான். இதுல வந்து யாரையுமே விதிவிலக்கா ஒரு ஆளை கூட என்ன செய்ய முடியாது, பார்க்க தப்பும் கிடையாது. ஆசைப்படுறீங்கல்ல, அதுக்கு வழி ஒண்ணு இருக்கா செய்றீங்களான்னு கேட்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாருக்கு ரிசுக்கு தாராளமா கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ ஃபல் யஸில் ரஹிமஹு, சொந்தக்காரங்களோடு சேர்ந்து வாழட்டும், உறவினர்களோடு இணங்கி வாழட்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப சொந்தக்காரர்களோடு யார் சேர்ந்து வாழ, மாமா மச்சான் சின்ன பாப்பா பெரிய பாப்பா மாமி மாமி மாமச்சின, இந்த மாதிரியான ஆட்களோடு யார் நெருக்கமான உறவுகளோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரிசுக்கை தாராளமாக தருவான். எத்தனை செல்வந்தர்கள் ஊருக்கெல்லாம் அள்ளி கொடுப்பாங்க, சொந்தக்காரங்க எல்லாம் பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க. எவ்வளவு பேர் எனக்கே தெரியும். எத்தனை செல்வந்தர்கள் வந்து அவர்களுடைய பெருமைக்காக வேண்டி ஒரு பந்தா காட்டி ஆயிரக்கணக்கான பேர் சுண்ணத்து கல்யாணம் பண்ணுவாங்க, சோத்தாக்கி ஏழைகளை கொடுப்பாங்க. அங்க என்னன்னா அவன் சொந்தக்காரன் ஊர் விடா பிச்சை எடுத்திருப்பான். உங்களுக்கு கல்யாணம் இருக்குது, அந்த மாதிரி 4 ஹோமர் இருக்கு, 7 ஹோமர் இருக்குன்னு ஊர் பிச்சை எடுப்பான். இந்த மாதிரியான நிலையில நம்ம இருந்து விட்டு இருக்கிறோம். அதெல்லாம் அப்படியே அழிச்சு போடுவான், ஒண்ணுமில்ல வாங்கி போவான்ல, கொடுத்த எடுத்து போடுவான். அப்ப யாருக்கு வந்து இந்த மாதிரியா ரிஸ்க் அதிகமாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ அல்லது வாழ்நாள் அதிகமாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ அதை கூட எல்லாம் மாத்தி எழுதுவான். வாழ்நாளை கூட என்ன செய்வான், என்ன விதியா எல்லாம் மாத்த மாட்டான்னு சொல்லக்கூடாது. அதுக்கும் Quran ல ஆதாரம் இருக்கு. எம்முல்லாஹு மா யஷாஉ யுஸ்பித் வ இன்தஹு உம்முல் கிதாப். உம்முல் கிதாப் மூலப்பதிவேடு அவனிடத்தில் இருக்கிறது. அல்லாஹ் நாடியதை அழிப்பான், நாடியதை பதிவு செய்து வைத்துக் கொள்வான். எழுதுனதை அழிக்குவான், அல்லாஹ் எழுதிடுவான், உனக்கு தரித்திரம் எழுதி போடுவான். நீ சொந்தக்காரங்களை சேர்ந்து வாழ்ற பார்த்துப்புட்டு அழிச்சு புட்டு இவனுக்கு நல்லா கொடுன்னு எழுதி போடுவான் அல்லாஹ். அவனே செய்வான் அதை. அது Quran ல இருக்குது வழங்குதா. அதனால அல்லாவே அழிப்பான், அல்லாவே அதை வந்து வைக்கவும் செய்வான். அதனால வந்து இத சொந்தக்காரங்களை அனுசரிக்கிற சேர்ந்து வாழுதல் என்பது நம்மள்ட்ட அல்லாஹ் வசதி இருந்திருக்கிறான். பெருநாளைக்கு துணிமணி எடுக்கணும், நம்ம எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு எடுக்க முடியாது. நம்ம வந்து சின்ன பாப்பாக்கு பெரிய பாப்பாக்கு மாமா வீட்டுக்கு மச்சான் வீட்டுக்கு வசதி இல்லாம இருக்கிறாங்க, எடுத்து கொடுத்தா என்ன, எவ்வளவு இருக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான்ல, தந்திருக்கிறாருக்கு சொல்றேன். யாருக்கு அல்லாஹ் தந்திருக்கிறானோ அது மாதிரியான ஒரு காரியங்கள் என்ன செய்யணும், கவனத்தை வச்சுக்கிறேன்னு. சொந்தக்காரங்களை அனுசரித்தல் என்பது பெரிய ஒரு பணக்காரனாவதற்கு ஒரு வழின்னு வைங்களேன். ஆகிரத்திலையும் நரகத்துக்கு போகாம தடுக்கிற கேடையும் நீங்கள் உங்களால ஏண்ட அளவுக்கு சொந்தக்காரங்க கொடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் வந்து நிறைய தருவான். சொல்ல கொடுக்கிறவனுக்கெல்லாம் தருவாங்க, நீங்க வேணா பாக்கலாங்க. ஆகிரத்துல மட்டும் அல்லாஹ் தர்ற மாதிரி தெரியல, கொடுத்து வேணா பாருங்களேன். ஒண்ணு கொடுத்தா 10 தருவான், ஒண்ணு கொடுத்தா என்ன செய்யும், 10 எப்படியே வரும், நம்ம நினைச்சு கூட பார்க்க மாட்டோம். அவன் ரிஸ்க் எப்படியோ பரட்டி அடிச்சு தந்துகிட்டு இருப்பான். ஏன்னா நீ எப்ப அல்லாஹ் செய்யற வேலையை நீ கொடுக்குறது அல்லாஹ்வுடைய வேலையில நீ செய்ய ஆரம்பிச்சவனை வச்சு அவன் அடியான் கொடுக்குறான்னு பாருடா, இன்னும் கொடுறான், இன்னும் ஒரு 10% தான் கொடுப்ப, அவன் அதுக்கு சேர்த்து இங்க அதிகமா தந்துடுறான், அல்லாஹ் 100% தந்துடுறான். அப்ப அந்த மாதிரியாக கொடுக்க சொந்தக்காரங்களை கொடுங்க. ஒவ்வொருத்தனும் அவன் சொந்தத்தை கவனிச்சா பிச்சை எடுப்பானுங்க. நீ உலகத்தெல்லாம் கவனிக்க வேணாம்ப்பா, நீ உலகத்தெல்லாம் நீ வந்து எஜமான் கிடையாது. உன் சொந்தத்தை நீ கவனிச்சேன்னா ஒவ்வொருத்தரும் அப்படி நடக்க ஆரம்பித்து விட்டார்களே, ஆனால் பிச்சை எடுக்க யார் வருவா?
பிச்சைக்காரன் இருக்க மாட்டான். அப்ப அந்த மாதிரி ஒவ்வொரு எந்த ஒரு குடும்பமா இருந்தாலும் 4 பணக்காரனும் 4 ஏழையும் கலந்துதான் இருப்பாங்க. அந்த பணக்காரன் 4 ஏழை அப்படி கவனிச்சுக்கிட்டான்னு சொன்னா முடிஞ்சு வச்சுக்காத. அந்த மாதிரியான ஒரு அம்சத்திலையும் பிறர் நலத்தை நாட வேண்டும். அடுத்தது பிறர் நலன்ல உள்ள இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? புறம் பேசுறது இருக்கா இல்லையா? எல்லாத்தையும் இருக்கு. புறம் பேசுறதுங்கிறது என்னமோ ஒரு அல்வா சாப்பிடுற மாதிரி இருக்கு நம்மளுக்கு. விளங்குதா? அவ்வளவு ருசியா இருக்குங்க. அது என்ன ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது. இது வந்து யாரையும் விதிவிலக்கு இல்ல. நீங்க எல்லாம் அப்படித்தான் இருக்கிறீங்க, நான் அப்படித்தான் இருக்கேன், எல்லாரும் அப்படித்தான், 5 வேளை தொழுகையால அப்படித்தான் இருக்கிறாரு, ஹாஜியார் அப்படித்தான் இருக்கிறாரு. அது ஒருத்தரையுமே விதிவிலக்கு பண்ண முடியல. சைத்தான் அதுல நம்மளை ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கிறான். ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அது வந்து ரொம்ப பயங்கரமான எந்த அளவுக்கு கேட்டா, அல்லாஹ் வந்து இதுக்கு பயன்படுத்துற மாதிரி ஒரு அருவருப்பான வார்த்தையை வேற எதுக்குமே பயன்படுத்தல. புறம் பேசுறதுக்கு Quran முழுசும் புரட்டி பார்த்தா கூட இவ்வளவு ஒரு அருவருப்பான ஒரு வார்த்தையை வேற எந்த தப்பு காய்ச்சல் அல்லாஹ் யூஸ் பண்ணிருக்கானான்னு கேட்டா கிடையவே கிடையாது. புறம் பேசுறதுக்கு என்ன சொல்றான் தெரியுமா? உங்களுடைய சகோதரன் செத்து போனவன அவன் இறைச்சி அறுத்து பொறிச்சு கபாப் பண்ணி திம்பியலான்னு கேட்கிறான்ல. உங்களுடைய மணி உங்க சகோதரன் ஒருத்தன் இருக்கான், அவன் செத்து போயிட்டான், அவனுடைய இறைச்சியை அறுத்து திம்பியலா, அதுவும் புறம் பேசுற ஒண்ணுங்கிறான்ல. சுபஹானல்லாஹ், எவ்வளவு வெறு, எவ்வளவு ஒரு அசிங்கமா இல்ல, அவ்வளவு கேவலமா இல்ல சொல்லி காட்டுறான். எப்படி கேட்கறான்னு கேட்டா சூரத்துல் ஹுஜராத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.